சொல்றேன். அவ வீட்டு தலைவி என்ன பண்றா தெரியுமா? அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு வந்து, அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து அந்த குழந்தை அப்பா முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. இவ இடுப்புல வச்சு அப்படி தூக்கிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு வந்து சோகத்தினுடைய வெப்பம் உடம்புல ஏறுது. ஏறுறதுனால சோக வெப்பம் உடம்பிலே ஏறுகிற காரணத்தினால் பின்னால் வைத்திருக்கிற மல்லிகை பூ வாடுகிறது. இப்ப குழந்தைய கொண்டாந்து வச்சுக்கிட்டு போரியலா, சில இதுல போங்க போங்க அப்படிம்பாங்க வீடுகள்ல. ஆமா போங்க. இல்லாட்டினா யாராவது வந்து காசு கேட்க வந்தாங்கன்னா குடுங்க குடுங்க, கொடுத்துட்டு போங்க, எங்க பிள்ளை குட்டியெல்லாம் நடுத்தருவுல விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அவ்வளவு கூட இவன் சொல்லல, இந்த அம்மா சொல்லல, இந்த தலைவி சொல்லல. என்ன சொல்றா? ஒண்ணுமே சொல்லாம அந்த பிள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு சோக வெப்ப மூச்சுல அப்படி வந்து நிக்கிறா. அவன் பாக்குறான், பிள்ளை வந்து அப்பா முகத்தையே பாக்குது, இவ வந்து அவனையே கூர்ந்து பாக்குறா. இந்த ஒரு காட்சி ஓவிய சித்திரம் போல காட்டப்படுகிறது சங்க காலத்துல. உடனே அவன் நினைக்கிறான், இப்படி பிள்ளையவும் மனைவியையும் தவிக்க விட்டுட்டு நம்ம போய் பொருள் தேடுறது ஒரு வாழ்க்கையா? அப்படி பொருள் தேடி கொண்டு வந்து நாம் என்ன சாதித்து விட போகிறோம்? அவன் நினைக்கிறான், இதற்கு போகாமலே இருந்து விடலாம், இங்கே ஏதேனும் பொருளை தேடிக்கொள்ளலாம் என்று பொருள் தேடச் சென்ற அந்த பயணத்தையே தடை செய்துவிட்டு மனைவி குழந்தையோடு இருப்பதாக ஒரு பாடல் சங்க இலக்கியத்திலே கிடைத்திருக்கிறது. நீங்க ஒரு செய்தியை நான் சொல்றேன். இன்றைய வாழ்க்கையிலேயே வெளிநாட்டுல இருப்பாங்க அப்பா. வெளிநாட்டுல இருக்கையில விமானத்துல ஏறும் போது அந்த பிள்ளைகளினுடைய அந்த ஸ்பரிசத்தை உணர முடியும். விமானத்துல ஏறுறதுக்கு ஏர்போர்ட்ல போய் அவன் நின்னுகிட்டு இருப்பேன். மனைவி வந்து குழந்தைய கையில வச்சுக்கிட்டு நிக்கையில அந்த குழந்தைய அவன் வாங்கி ஒரு முத்தம் கொடுப்பேன். அதுக்கடுத்து வந்து அந்த சின்ன குழந்தைய மனைவி வாங்க முற்படுற போது அந்த குழந்தை வரமாட்டேன்னு சொல்லி அப்பாவை கட்டி புடிச்சுக்கிட்டு அப்பா அப்பான்னு சொல்லையில வெளிநாட்டுல போய் சேர்க்கிற பொருளை காட்டிலும் அந்த குழந்தை நாம் மேல் வைத்திருக்கிற அந்த பாசம் பெரிது என்பதனை அந்த ஒரு நிமிட